பெரும்பாலும் இந்த சர்ஜரிக்கான பயம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். இங்கே நிறைய நாலேஜபிள் பீப்புள் இருப்பாங்க, டக்கு டக்குன்னு கேட்டுக்கலாம், தெரிஞ்சுப்பாங்கங்கிறது இருக்கும். அங்கே அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு சொல்லலாம். அஃப்கோர்ஸ் முதல்ல இருந்த விட நிறைய மாறிடுச்சு, அவங்களும் மருத்துவர்கிட்ட நேரம் பேசக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் பைபாஸ் அல்லது சர்ஜரி அப்படின்ற அடுத்த ஆப்ஷனை சொன்ன உடனே இன்னும் பயந்து ஐயோ எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அங்கே இருக்காங்களா?
இருக்காங்க சார், கண்டிப்பாக இருக்காங்க. இப்போ சர்ஜ ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பாப்புலேஷன் என்ன, இந்த வில்லேஜஸ்லேருந்து அந்த எஸ்பெஷலி அந்த ரூரல் ஏரியாஸ் வந்தவங்க அவங்களுக்கே கார்டியாக் டிசீஸ், அந்த கொரோனரி ஆர்டரி டிசீஸ் இருக்கும். நம்ம பைபாஸ் சொல்ல சொன்ன உடனே ஐயோ சர்ஜரி பண்ணால் அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, வேலை செய்ய முடியாது, ஒர்க்குக்கு போக முடியாது, ஜாபுக்கு போக முடியாது, அந்த ஒரு இது என்ன இருக்குது. As a surgeon and as a team, அங்கே ஒரு டீம் வச்சுருக்கோம். சர்ஜன், ஒரு அனஸ்தட்டிஸ்ட், ஒரு ஃபிசிக்ஸ் அசிஸ்டன்ட் மாதிரி அவங்க எல்லாம் போயிட்டு இந்த மாதிரி சர்ஜரி ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு வீடியோஸ், அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் கிராஃப்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதை காமிச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே பண்ணலாம், ஒரு ஒன் மந்த் நீங்கள் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுத்தால் அதுக்கப்புறம் ஹார்ட் ஒர்க்கும் செய்யலாம், நார்மல் நீங்கள் ஒர்க்குக்கு போகலாம், மேனுவல் லேபர் அந்த ஒர்க்குக்கு போகலாம், எல்லாமே பண்ணலாம்னு நாங்கள் எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம்.